யூஸ்வலாக எல்லா நாளும் கிரிவலம் போயிட்டுருப்பாங்க. இன்றைக்கி நியூ இயர்ன்றதுனால பார்த்தீங்கன்னா ஒரு மினி கிரிவலம் மாதிரியே இருந்ததுங்க நம்ம கிரிவல பாதை.
அனைவருக்கும் வணக்கம். யூஸ்வலாகவே முருகன் பார்த்தீங்கன்னா டெய்லியுமே அன்னதானம் கொடுத்துட்டு இருப்பார். இன்றைக்கி நியூ இயர்னால் கண்டிப்பாக இல்லாமல் இருக்காது. அதுவும் ரொம்ப ஸ்பெஷலாக இருக்குது. அவர்கிட்டே கேட்போம் வாங்க. ஹாய் முருகா, வணக்கம்.
சிவானம் அருணாச்சலா. சிவானம்.
இன்றைக்கி New Year அதுவும் ஸ்பெஷலு. நீங்கள் நார்மலாகவே கொடுத்துட்ருப்பீங்க, இன்றைக்கி என்ன ஸ்பெஷல்?
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் வந்து ஒயிட் ரைஸு, சாம்பார், ரசம், பொரியல், கூட்டு, அப்பளம் எல்லோரும் வயிறு ரொம்ப சாப்பிடணும். கிரிவலம் வர பக்தர்களுக்கு எல்லாருக்குமே வயிறு ரொம்ப சாப்பிடணுன்றதால இன்றைக்கி வந்து சாப்பாடு எல்லாருக்கும் செஞ்சு கொடுத்துன்னு இருக்கேன்.
இப்போ காலையிலேருந்து எத்தனை பேர் கொடுத்துருப்பீங்க?
காலையிலேருந்து எல்லாம் ஒரு 300 பேர்கிட்ட சாப்பிட்ருக்காங்க. பத்தலைன்னொடனே திருப்பணும் ஒரு 150 பேருக்கு 200 பேர் சாப்பாடு செஞ்சு எடுத்துன்னு வந்திருக்கேன்.
இப்போ இன்னும் பத்தலைன்னா என்ன செஞ்சு ஓகே,
இன்னும் ஆமாம், பத்தலைனா இன்னும் செஞ்சு கொடுத்துன்னு தான் இருப்பேன். எல்லோரும் வயிறு ரொம்ப சாப்பிட்ணும். அதே மாதிரி எல்லாருக்கும் வந்து இந்த உலகத்தில் உள்ள எல்லாருக்கும் வந்து சொல்கிறேன், இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த உலகத்தில் உள்ள எல்லாரும் நோய் நொடி இல்லாமல் சந்தோஷமாக இருக்கணும் தான் என்னுடைய ஆசை. அந்த அருணாச்சல ஆசீர்வாதத்தில் எல்லாரும் நல்லா இருக்கணும். இந்த வருஷம் பிறந்ததுலேருந்து யாருக்கும் எந்த குறையும் வரக்கூடாது. என்னுடைய ஆசை அதுதான். ஐயாட்ட அதை தான் நான் வேண்டிக்கிறேன். எல்லாரும் நல்லா இருக்கணும். இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் அனைவருக்கும். சிவாய நமக. அருணாச்சலம்.
யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா முருகன் வந்து கலவை சாதங்கள் போடுவார். லெமன் ரைஸு, புளி சாதம், சாம்பார் சாதம் அந்த மாதிரி போட்டுருப்பார். இன்றைக்கி நியூ இயர்ன்றதுனால ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா ஒயிட் ரைஸு, சாம்பார், ரசம் எல்லாம் போட்டுட்டு இருந்தார். அதனால் நீங்களும் ஒரு 4 பேருக்கு பரிமாறுங்கண்ணா அப்படின்னு சொல்லி சொன்னாப்புல. நானும் போயிட்டு பரிமாறினேன். உண்மையாலுமே அது ரொம்ப எமோஷ்னலாக இருந்ததுங்க. நம்ம பரிமாறி அதை அவங்க மன நிறைவோடு வாங்கி சாப்பிடும்போது இதை விட சிறந்த புத்தாண்டு அமையுமான்னு தெரியல. அந்த அளவுக்கு சிறப்பாக இருந்ததுங்க. அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அதே மாதிரி இந்த அன்னதானத்தை ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் இந்த குழு ரொம்ப ஆர்கனைஸ்டாக பரிமாறி அவங்க எல்லாருக்குமே ரொம்ப சிறப்பாக சர்வ் பண்ணாங்க. இந்த குழு தான் அவங்களுக்கும் ஒரு மிகப்பெரிய வாழ்த்துக்கள்.
நல்லா இருக்கா சாப்பாடு?
அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
பிடிச்சிருக்கா? ஆ, எது என்ன பிடிச்சிருக்கா?
நல்லா இருக்குதுன்னு சொல்லு.
என்ன பிடிச்சிருக்கா? சோறு நல்லா இருக்கா? சூப்பர்.